ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒருவர் வாசியுங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு செல்லும் வேளையிலே கடைசியாக சொன்ன கட்டளை, அதாவது வார்த்தை என்னன்னு சொன்னா, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள், அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அநேக காரியங்களை நம்மிடத்தில் விரும்புகிறார். ஆண்டவர் விரும்புகிற ஒரு சில காரியங்களை மாத்திரம் இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவர் என்னிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறார்? இங்கே வாசித்தோம், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள், அதாவது ஆண்டவரை பற்றி அறியாதவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். நாம் மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்க வேண்டும், மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மற்றவர்களுக்கு நாம் போதிக்கணும் அப்படின்னா நான் எப்படி இருக்கணும்? நான் முத சாட்சியுள்ளவனாய் இருக்கணும். நான் முத சரியா இருந்தாதான் நான் என்ன செய்ய முடியும்? மற்றவங்களுக்கு போதிக்க முடியும். நானே சரியில்லாம இருந்துட்டு மற்றவங்களுக்கு போதிக்க முடியுமா? நானே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருந்துட்டு மற்றவங்களுக்கு போதிக்க முடியுமா? எங்க வீட்டுல இருபத்தி நாலு மணி நேரமும் சினிமாவும் சீரியலும் ஓடுது, மற்றவங்க வீட்டுல நீங்க சினிமா பார்க்காத என்னால சொல்ல முடியுமா? நான் ஆண்டவருடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டுமானால் நான் என்ன செய்யணும்? முதல்ல சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும். ஒருவர் வாசியுங்கள், தீத்து புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாய் காண்பி என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதுகிறார். எல்லாவற்றிலும் நல்ல முன்மாதிரியாய் நீ வாழ்ந்து காட்டு என்று ஆண்டவர் தீத்துவுக்கு எழுதுகிறார். அதே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் ஆண்டவருடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டுமானால் நான் என்ன செய்யணும்? நல்ல முன்மாதிரியாய் வாழ வேண்டும். என்னை பார்க்கிறவர்கள் என் மூலமாக கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். கிறிஸ்துவின் அன்பை என் மூலமாக நான் காண்பிக்க வேண்டும். என்னுடைய வார்த்தையின் மூலமாக, என்னுடைய செயல்பாடுகள் மூலமாக நான் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். அநேக நேரங்கள்ல நம்முடைய வார்த்தைகள்னால் நம்ம ஆண்டவர் என்ன செய்கிறோம்? காயப்படுத்தி விடுகிறோம். நம்மை பார்க்கிற ஒருவர் இவர் ஒரு கிறிஸ்தவர் என்று சொல்ல வேண்டும். மாறாக இவங்கெல்லாம் ஒரு கிறிஸ்தவங்களா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அங்க யாருடைய நாமம் தூசிக்கப்படுது? ஆண்டவருடைய நாமம் தூசிக்கப்படுது. நான் என்ன செய்யணும்? மற்றவர்களுக்கு, என்னை சுற்றியுள்ளவர்களுக்கு நான் சாட்சியாய் வாழ வேண்டும். ஆண்டவர் எனக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறாரு? நீங்கள் கற்றுக்கொண்டவைகளை மற்றவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்னு ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் மற்றவர்களுக்கு உபதேசம் பண்ண வேண்டுமானால் நான் என்ன செய்யணும்? முதல்ல சாட்சியாய் வாழணும். அதிகாலையில எழுந்திருந்து நான் வேதம் வாசிக்கணும், நான் ஜெபிக்கணும், நான் ஆலயத்துக்கு சரியான நேரத்திற்கு வரணும். இதிலெல்லாம் நான் சரியா இருந்தேன் அப்படின்னா நான் என்ன செய்ய முடியும்? மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். முதல்ல நம்ம சாட்சியா இருந்துட்டோம். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய குடும்பத்திற்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். வெளியே எங்க போய் நம்ம ஊழியம் செய்யாட்டாலும் நம்மளுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு, குறிப்பாய் நம்முடைய பிள்ளைகளுக்கு, கணவனா இருந்தால் நம்முடைய மனைவிக்கு, மனைவியா இருந்தால் தன்னுடைய கணவனுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒருவர் வாசியுங்கள். உபாகமங்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இங்கே அழகாய் வாசிக்கிறோம். நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். முதல்ல அங்க அழகாய் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நீ ஆண்டவருடைய வார்த்தைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதி. நான் ஆண்டவருடைய வார்த்தைகளை என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கருத்தாய் போதிக்கிறேனா? ஆண்டவர் சொல்லல, முடிஞ்சா உன் பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக்கொடு, முடிஞ்சா உன் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக்கொடு, இல்லைன்னா வேணான்னு சொல்லல. இங்க தெளிவாய் சொல்லுகிறார், அவைகளை நீ கருத்தாய் போதி. அதை ஒரு கட்டளையாக ஆண்டவர் சொல்லுகிறார். நான் ஆண்டவருக்கு முதல்ல சாட்சியா இருந்தேன் அப்படின்னா நான் செய்ய வேண்டிய இரண்டாவது காரியம் என்னது? என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நான் ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து கருத்தாய் போதிக்க வேண்டும். போதித்ததோட மாத்திரம் விட்டுறக்கூடாதான். அதை என்ன செய்யணுமா? நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு. போதிக்கிறது அப்படின்றது வேற, பேசுறது அப்படின்றது வேற. போதிக்கிறது அப்படின்னா ஸ்கூல்ல சார் என்ன செய்வாரு? பாடம் நடத்துவார். அது வந்து போதிக்கிறது. முதல்ல என்ன செய்யணுமா? எப்படி ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ அதே போல பெற்றோரும் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமா? கற்றுக் கொடுக்கணுமா. கற்றுக் கொடுத்ததோட மாத்திரம் விட்டுறக்கூடாது. என்ன செய்யணுமா? நடக்கிற போது, உட்கார்ந்திருக்கிற போது, எழுந்திருக்கிற போது அவைகளை குறித்து பேசிக்கொண்டே இருக்கணுமா. உதாரணத்துக்கு இப்ப நம்ம ஒரு சின்ன காரியத்தை பிள்ளை கற்றுக் கொடுக்கிறோம். என்ன காரியம் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் நீ சாப்பிடும் போது என்ன செய்யணும்? அந்த சாப்பாட்டை மேல கை வச்சு ஜெபம் பண்ணிட்டு சாப்பிடணும் அப்படின்னு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குறோம்னு வைங்களேன். இதுக்கு பேர் என்னது? போதிக்கிறதா பேசுறதா? போதிக்கிறது. ஒவ்வொரு முறையும் நீ சாப்பிடும் போது என்ன செய்ய? ஜெபம் பண்ணிட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்றது போதிக்கிறது. பேசுறது அப்படின்னா என்னன்னு சொன்னா, சாப்பாடை போட்டாச்சு, குழம்ப ஊத்தியாச்சு, பிள்ளை சாப்பிடும் போது ஜெபம் பண்ண மறந்துருச்சு. ஏய் நீ என்ன செய்யி, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணிட்டு சாப்பிடு. ஸ்கூலுக்கு போகும்போது நீ ஜெபம் பண்ணிட்டு போ. இப்படி நம்ம ஒவ்வொரு முறையும் நினை-, ஞாபகப்படுத்துறோம்ல, அதுக்கு பேர் என்னது? பேசுறது. முதல்ல என்ன செய்யணும்? இப்படித்தான் செய்யணும். அதிகாலையில் எழுந்த உடனே வேத வாசிக்கணும், ஜெபிக்கணும், ஆலயத்துக்கு சரியான நேரத்துக்கு வரணும், ஸ்கூல்ல கொடுக்கிற பாடங்களை கற்றுக் கொடுக்கணும். இது எல்லாத்தையும் போதிக்கிற நம்ம அந்த பிள்ளைங்க தவறும் போது நம்ம என்ன செய்யணும்? அதை அவங்களோட கூட பேசணும், அதை அவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும். நான் தான் நேத்தே சொல்லி கொடுத்துட்டேன்ல, அந்த பிள்ளை செய்ய மாட்டேது, நான் என்ன செய்யறது அப்படின்னு என்ன செஞ்சக்கூடாது? விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு முறையும் அதை என்ன செய்யணுமா? நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டுமா. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். முதல்ல நான் சாட்சியா இருக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? என்னுடைய குடும்பத்திற்கு நான் ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்கணும். இப்ப எங்கேயாவது போறதுக்கு பைக்கை ஸ்டார்ட் பண்றோம், என்ன செய்யணும்? ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடணும். இப்ப வீட்டுக்காரர் பைக்கை ஸ்டார்ட் பண்றாரு, அவர் ஜெபம் பண்ண மறந்தாலும் நில்லுங்க, ஒரு ஜெபம் பண்ணிட்டு போவோம். நம்ம தான் என்ன செய்யணும்? கற்றுக் கொடுக்கணும். அதுதான் பேசுறது. போதிக்கிறது அப்படிங்கிறது எங்க போனாலும் ஜெபம் பண்ணிட்டு போங்க, ஜெபம் பண்-, ஜெபம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்றது போதிக்கிறது. அதை ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன செய்யணும்? பழக்கப்படுத்தணும். பிள்ளைகள்கிட்ட, நம்ம குடும்பத்துல உள்ளவங்ககிட்ட என்ன செய்யணும்? பழக்கப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதான் இங்க வாசிக்கிறோம், நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு, அந்த பிள்ளைகளுக்குன்னு இருக்கிறதை எடுத்துட்டு நம்ம என்ன செய்யலாம்? நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்குன்னு போடலாம். அங்க ஏன் பிள்ளைகளுக்குன்னு போட்டிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரவேல் தேசத்துல ஒரு பாரம்பரியம் இருந்தது. ஒவ்வொருவரும் தன் பிள்ளைகளுக்கு நியாய பிரமாணத்தை கற்றுக் கொடுத்தே ஆக வேண்டும். நியாய பிரமாணம்னா என்னது? ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம். இந்த ஐந்து புத்தகங்களையும் சிறு வயதிலிருந்து என்ன செய்வாங்களாம்? அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்களாம். அதான் இங்க ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், நீ என்ன செய்ய, அதை உன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடு. அவங்க எப்ப இருந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பிப்பாங்களாம்? ஒரு குழந்தை பிறந்த உடனே என்ன செஞ்சிருவாங்களாம்? கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். ஒரு குழந்தை பிறந்து அது தாய்ப்பாலை குடிக்கும் போதே என்ன செய்வாங்களாம்? அந்த தாய் அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி கொடுத்து கொண்டே வளர்ப்பாங்களாம். நம்முடைய பிள்ளைகளை நம்ம அப்படி வளர்க்குறோமா? பிள்ளைங்க எதை கேட்கிறாங்களோ அதன்படிதான் வாழுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா சொன்னாங்க, அவங்க வந்து கருவுற்று இருக்கும் போது என்ன செய்வாங்களாம், ஒவ்வொரு நாளும் அந்த வயிற்று பக்கத்துல என்ன செய்வாங்களாம், அநேக கிறிஸ்தவ பாடல்களை போட்டு விட்டுட்டே இருப்பாங்களாம். அப்ப ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, என் புள்ள வளர்ந்து பெரிய ஆளாகிறப்ப ஒரு மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகணும் அப்படின்னாங்க. அப்ப அதுக்கு அவங்க எப்ப இருந்து விதை போடுறாங்க? கருவுல இருக்கும் போதே. இன்னைக்கு அநேக ஸ்கூல்ல பாக்குறோம், பிள்ளைங்க கருவுல இருக்கும் போதே பெற்றோர் என்ன செய்யறாங்க, இந்த ஸ்கூல்ல என் பிள்ளைய சேர்க்க போறேன்னு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவிற்கு இன்னைக்கு உலகம் தயாராகி கொண்டிருக்கிறது. நம்மளுடைய பிள்ளைகளை நாம் எப்படி போதிக்கிறோம்? ஆண்டவர் இங்க தெளிவாய் சொல்லுகிறார், உன் பிள்ளைகளுக்கு வார்த்தையை கருத்தாய் நீ போதிக்க வேண்டும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கருத்தாய் போதிக்கிறோமா? முதல்ல நம்ம சாட்சியா இருக்கணும்னு பார்த்தோம். ரெண்டாவது, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்றாவது காரியம், நம்முடைய சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்க வேண்டும். சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா எல்லாரும் அவ்வளவு சீக்கிரமா என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எல்லோருக்கும் என்ன செய்ய முடியாது, சமுதாயத்துல ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்க முடியாது. சமுதாயத்துல ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு எளிமையான வழி நான் ஒன்று சொல்லித்தர போறேன். என்ன அப்படின்னு சொன்னா, ஒருவர் வாசியுங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்து நான்காம் வசனம். இதை செஞ்சுட்டோம்னா போதும், சமுதாயத்தில் இருக்கவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நாம் அறிவித்து விடலாம். இங்க நான்கு காரியத்தை ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார். முதலாவது காரியம், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். யார் யாரெல்லாம் நமக்கு விரோதமாய் செயல்படுகிறார்களோ, யார் யாரெல்லாம் நமக்கு விரோதமான காரியங்களை செய்கிறார்களோ அவர்களிடத்துல நம்ம என்ன செய்யணுமா? அன்பு காட்டணுமா. அன்பு காட்டினாலே போதும், நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை அவங்களுக்கு அறிவிச்சதுக்கு சமம். ஆண்டவர் சிலுவையில தொங்கும் போது எல்லோரையும் பார்த்து சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார்களே. அங்கிருந்து அநேகர் என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த வார்த்தையை கேட்டிருப்பாங்க. அதே போல பார்க்கிறோம், வில்லியம் கேரி என்ற ஒரு மிகப்பெரிய மிஷினரி ஒடிசா மாநிலத்துல மிஷினரியாய் பணி செய்து கொண்டிருந்த பொழுது அந்த வில்லியம் கேரியையும் அவருடைய இரண்டு பிள்ளைகளையும் அவருடைய வாகனத்திலேயே வைத்து என்ன செஞ்சிட்டாங்க, எரித்து கொலை செய்து விட்டார்கள். இப்ப இது காவல்துறை அதிகாரிகளுக்கு நியூஸ் போகுது. உடனே வேகமா வர்றாங்க, அந்த தீயை அணைக்கிறாங்க. அந்த மனைவி மாத்திரம் இப்ப உயிரோட இருக்கிறாங்க. அந்த மனைவிட்ட போய் கேட்கிறாங்க, இவ்வளோ பெரிய கொடுமையான செயலை செஞ்ச இவங்களுக்கு நாங்க என்ன தண்டனை கொடுக்க அப்படின்னு கேட்டப்ப அந்த அம்மா சொன்னாங்களாம், நான் இவர்களை மன்னித்து விடுகிறேன். அந்த சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே அந்த யார் யாரெல்லாம் அந்த தீமையான காரியங்களை செஞ்சாங்களோ எல்லோருமே ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களாம். நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை நாம் மன்னிக்கும் பொழுது, அவர்களையும் நேசிக்கும் பொழுது, நாம் அவர்களை யாருக்கு நேராக ஆதாயப்படுத்துறோம்? ஆண்டவருக்கு நேராக ஆதாயப்படுத்துகிறோம். அந்த அம்மா அங்க வேற எந்த ஒரு ஊழியமும் செய்யல. தன்னுடைய கணவனையும் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் கொலை செய்த ஒரு நபரை பார்த்து சொல்றாங்க, நான் அவர்களை மன்னித்து விடுகிறேன். அந்த இடத்திலேயே அங்கிருந்து அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இன்னும் வாசிக்கிறோம் அங்கே, உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். நம்மளால முடியாத ஒரு காரியம் இதுதான். எங்கேயோ தூரத்துல ஏதோ நம்மளை பத்தி பேசிட்டா பரவாயில்ல, நம்ம முன்னாடி நின்று ஒரு வார்த்தை நமக்கு விரோதமா பேசிட்டானா பதிலுக்கு இன்னொரு வார்த்தை பேசாம நம்மளால. ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். நமக்கு விரோதமா என்னென்ன காரியம் செய்யறாங்களோ அவர்களை நாம் ஆசீர்வதிக்கும் பொழுது அவர்களையும் நாம் கிறிஸ்துவினிடத்திலே ஆதாயப்படுத்த முடியும். அடுத்து வாசிக்கிறோம், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். யார் யாரெல்லாம் நமக்கு தீமை செய்யறாங்களோ அவங்களுக்கு பதிலுக்கு என்ன செய்யணுமா? நன்மை செய்யணுமா. கடைசியா வாசிக்கிறோம், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். நமக்கு விரோதமா யாருனாலும் எந்த காரியம்னாலும் செய்யட்டும், நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய ஒரே வேலை ஜெபம் மாத்திரம்தான். நம்ம ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்தோம்னு சொன்னா நமக்கு எதிரடியா ஏற்படுகிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் அதமாக்கி போடுவார். நமக்கு விரோதமா எவ்வளோ பெரிய காரியம் வரலாம், நம்ம செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்னது? ஜெபம். இந்த நான்கு காரியத்துல நம்ம உறுதியா இருந்துட்டோம் அப்படின்னா நம்மை சுற்றியுள்ள மற்ற மனிதர்கள் மத்தியில நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை எளிதில் பகிர்ந்து கொடுத்து விடலாம். மிகப்பெரிய ஊழியம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த நான்கு காரியம் என்னென்ன சொல்லுங்க பாப்போம். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இந்த நான்கு காரியத்துல நம்ம உறுதியா இருந்துட்டாலே போதும், நம்மை பார்க்கிற அநேகர் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுவார்கள். ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தாருன்னு பார்த்தோம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். உபதேசம் பண்ணணும்னா முதல்ல என்ன செய்யணும்? நான் சாட்சியா இருக்கணும். ரெண்டாவது, என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கருத்தாய் ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்க வேண்டும். மூன்றாவது காரியம், நான்கு காரியங்களை பார்த்தோம். சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும், சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும். கடைசியா ஒரு காரியத்தை பார்க்க போறோம். ஒருவர் வாசியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். ஆண்டவர் நம்மை எதற்காக ஏற்படுத்தி இருக்கிறாராம்? இங்கே அழகாக வாசிக்கிறோம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆண்டவரை துதிக்கும்படியாக, ஆண்டவரை போற்றும்படியாகத்தான் ஆண்டவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். அவருக்கு முன்னுரிமை கொடுக்கும்படியாகத்தான் ஆண்டவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். அவருக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு இந்த உலகத்துல உள்ள மற்ற காரியங்களை நம்ம செயல்படுத்துவோம்னு சொன்னா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் நம்மகிட்ட விரும்புற கடைசி காரியம் என்னன்னு சொன்னா, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அவரை துதிப்பதற்காக, அவரை போற்றுவதற்காக, அவருடைய ஆலயத்திலே அமர்ந்து அவரை துதிப்பதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனா அநேக நேரங்களை நம்ம என்ன செய்யறோம்? சாக்கு போக்கு சொல்றோம். இதனாலதான் நான் ஆலயத்துக்கு வரல, இதனாலதான் நான் என்ன செய்யல, இந்த கூடுகைக்கு வரல. ஆனா ஆண்டவர் நம்ம எதற்காக ஏற்படுத்தி இருக்கிறாரு? எனக்கென்று ஏற்படுத்தி இருக்கிறேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அந்த ஆண்டவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றுகிறோமா? சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், சங்கீதம் நூற்றி ஐம்பது ஆறுல, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறேன் அப்படின்னா நான் என்ன செய்யணுமாம்? ஆண்டவரை துதிக்க வேண்டுமாம், ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டுமாம். அதற்காகத்தான் ஆண்டவர் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். அதைத்தான் ஆண்டவர் என்னிடத்துல விரும்புகிறார். இந்த காரியத்துல நாம சரியா இருக்கும் பொழுது நம் மூலமாக அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுவார்கள். நம்மையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.